மன்னிப்பு ஒன்றும் அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் இல்லைங்க. அதை கேட்குறதுக்கும் கேட்டவங்களுக்கு அந்த மன்னிப்பு கொடுக்கறதுக்கும் தான் பெரிய மனசு தேவைப்படுதே தவிர வார்த்தை என்னமோ சின்னது தான், அதோட வேல்யூ தான் அதிகம். புண்ணியம் செய்கிறது மரம் நடுறது மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பழம் பறித்து சாப்பிடுவாங்க. பாவம் பண்ணுறது கடன் வாங்குறது மாதிரி கண்டிப்பாக நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இதுக்கான வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும். நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ அழுகிறோன்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. நமக்கு எப்போ கஷ்டம் வருதோ, எப்போ நிறைய வேதனை வருதோ, அப்போ தான் பொய்யான உறவுகளை எல்லாம் நம்மளால் சலிச்சு எடுக்க முடியும்.
ஒரு சில பேரை முக்கியம்னு நினைக்கிற வரைக்கும் தான் அவங்களால நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டு தனியாக அவங்க வழியிலேருந்து வந்து பாருங்கள், நம்மளோட மன வலிகள் எல்லாமே குறைஞ்சிரும்.
வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே இருந்துருமோ, இப்படியே நடந்துருமோ, இதே மாதிரியே நம்ம லைஃப் மாறிடுமோ அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்க கடவுளுக்கு ஒரு நொடி போதும். உங்கள் லைஃபையும் மாற்றுவார். நம்பிக்கையோடு காத்திருப்போம்.
மனுஷனுக்கு கடவுள் மறதின்ற ஒரு வரம் மட்டும் தராமல் இருந்திருந்தாருன்னா எல்லா உறவுகளையும் இழந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் வேணான்னு சொல்லி தனி மரமாக நின்றுக்க ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்.
நரிக்கு புலி வேஷம் போட்டாலும் உரிமை தெரியாது, ஊளையிட மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் இங்கே நிறைய பேருக்கு நல்லவங்க வேஷம் வேணால் போட முடியும், அதை செயலில் காட்ட முடியாது, நல்லவனாக வாழ்ந்து காட்ட முடியாது.
நாலு பேர் நாலு விதமாக கூட இல்லை, நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவாங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்குறதுக்காக நம்ம பிறக்கலை. அவங்க விதவிதமாக பேசட்டும், நம்ம நல்ல விதமாக வாழ்ந்துகிட்டே இருப்போம். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பெரிய இக்னோரன்ஸ். தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
இங்கே எல்லாருமே தப்பு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் மனசாட்சி யாருக்கெல்லாம் இருக்கோ, மனசாட்சி யாருக்கெல்லாம் உறுத்துதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தவறுகளோட தண்டனை ரொம்ப அதிகமாக இருக்குது.
என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அன்பு, பாசம், நம்பிக்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால் கொடுக்க முடியும்னு மனசார கொடுங்க.
மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறப்பையும் செய்கிறப்பவும் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, உங்களுக்கான நாளைய கெடுதலையும் கஷ்டத்தையும் இன்றைக்கே நீங்கள் விதைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்றத. எப்போவுமே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எந்த விஷயத்தை இழந்து நிற்கிறோமோ அந்த ஒரு விஷயத்தை தான் நம்மளோட இதயம் இருக்க பிடிச்சபடி நான் விடமாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்கும். முகம் தெரிஞ்ச மனுஷ உருவங்களோட அலட்சியம், முகம் தெரியாத மனுஷனோட பாசம், இதுதான் இன்னைக்கு சமூக இணையங்கள் வளர்ச்சி வர்றதுக்கான மிகப்பெரிய காரணமாக இருக்குது.
பலவிதமான வழிகளையும் கடந்து தன்னம்பிக்கையோடு வர்ற ஒரு புன்னகையை விட பேரழகு வேறு எதுவுமே இல்லை. அழகுன்றது ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். அன்பு மட்டுமே போதும் அழகாக வாழ.